டன்டடா! சீ ஃபுட் லவ்வர்ஸ்க்காக ஒரு ரெசிபி. கண்டிப்பாக என்னடா இத்தனை நாளாக ஒரு சீ ஃபுட் கூட போடலையேன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக பார்த்தீங்களா இன்றைக்கி ஒரு சீ ஃபுட் ரெசிபி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா கிளி மீன் கொடுவா. இது வந்து முள்ளே இருக்காதுங்க. Welcome to Thanjai Thozhi. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்கங்க. இந்த தேங்காயில் கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் கிளி மீன் கொடுவா. முள்ளே இருக்காதுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே இதோட ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்துட்டு ஆட் பண்ணுறேன், மீன்லேயும் போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன், ஆட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் அந்த கவுச்சு வாடை இல்லாமல் இருக்கும். இப்போ எல்லா ஸ்பைசஸையும் போட்டதுக்கப்புறமேட்டு மீனை ஒன் பை ஒன்னாக இப்படி எடுத்து நல்லா வந்துட்டு மசாலாவில் கோட் பண்ணி விடுங்க. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மீனுக்கும் வலிக்காமல் கையுக்கும் வலிக்காமல் மெதுவாக ஒன் பை ஒன்னாக எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நான் தேங்காயில் கொஞ்சோண்டு சோம்பும் சின்ன வெங்காயமும் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் போட்டுட்டேன். கருவேப்பிலையும் போட்டுட்டேன். நல்லா வந்து கிளறி விடுங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸாக எடுத்து இந்த மாதிரி மசாலாவில் நீங்கள் தடவுனீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம த தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம ஊற வச்சுக்கலாம்.
Twenty minutes later.
தோசைக்கல் போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுருக்கேன். தோசைக்கல் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போ மீனை ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதை டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது, சாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டால் போதும். ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் பீசஸ் இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கிளிமீன் கொடுவாவில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து முள்ளே இருக்காதுங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா மீன் வறுத்துட்ருக்கும் போதே இதை ஒரு சைட் டிஷ் மாதிரி பிளேட்டில் வச்சு காலி பண்ணிவிடுவாங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ் எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாமே வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. மசாலாவும் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே நல்லா வந்துட்டு ஒட்டி இருக்குது. பாருங்கள், உதிரவே இல்லை பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அமேசிங்காக இருக்கும். ஃப்ரெஷ் ஃப்ரை எல்லாமே ரெடி ஆகிடுச்சு.
நீங்களும் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக செஞ்சு என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.